ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். குரு பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை. குரு பார்த்தால் கோடி நன்மை என்பார்கள். ஒருவர் மீது குரு பார்வைப்பட்டால் அவர் வாழ்க்கையில் கல்வி, வேலை, குடும்பம் என அனைத்துமே சிறப்பாக இருக்கும். எனவே மக்கள் குருவை மிகுந்த பக்தியுடன் வணங்குவதை நம்மால் பார்க்க முடியும். எனவே குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு குரு ரிஷபம், மிதுனம் மற்றும் கடகம் ராசிகளில் நகர்வதால் ஒரு மாற்றமான கட்டத்தை ஏற்படுத்துகிறது. இது குறிப்பிடத்தக்க ஜோதிட தாக்கங்களை உருவாக்குகிறது. மே இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் மிதுனத்தில் தொடங்கி அக்டோபர் முதல் நவம்பர் வரை கடகராசியில் சிறிது காலம் உச்சம் பெறுகிறார். குறிப்பாக மிதுனம், துலாம், தனுசு மற்றும் கும்பராசிகளுக்கு உயர்ந்த நன்மைகளை வழங்குகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் குரு பயணம். இந்த பெயர்ச்சியின் போது குரு அதன் விரிவான மற்றும் உருமாறும் பண்புகளை தொடர்ச்சியாக முக்கிய இயக்கங்கள் மூலம் வெளிப்படுத்தும். குரு பகவான் மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மிதுன ராசியில் நுழைகிறார். அது அறிவுசார் ஆய்வு, தகவமைப்பு மற்றும் தகவல் தொடர்பு ஆகியவற்றில் வலுவான கவனம் செலுத்துகிறது. மிதுனம் என்பது கருத்துக்கள், நெட்வொர்க்கிங் மற்றும் புதுமைகளின் செழிப்பு வளரும் ஒரு காற்று ராசியாகும். அப்படிப்பட்ட குரு பகவான் இந்த ஆண்டு வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி மே மே பதினான்காம் தேதியும் பெயர்ச்சி அடைய உள்ளார். இந்த பெயர்ச்சியில் குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செல்கிறார். மிதுனம் குரு பகவானின் நட்பு கிரகமான புதனின் வீடு. மேலும் ஸ்தான பலத்தை விட பார்வை பலமே அதிகம் அதிகமுள்ள குரு பகவானின் ஐந்தாம் பார்வை துலாம் ராசியிலும், ஏழாம் பார்வை தனுசு ராசியிலும், ஒன்பதாம் பார்வை கும்பராசியிலும் படுகிறது. இந்த அடிப்படையிலும் சனி, ராகு, கேது பெயர்ச்சிகளால் ஏற்பட்டுள்ள கிரகசாரா மாற்றங்களின் அடிப்படையிலும் பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் குரு பெயர்ச்சி பலன்கள் தரப்பட்டுள்ளது. வேத ஜோதிட சாஸ்திரத்தில் குரு மிகவும் மங்களகரமான கிரகமாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐந்தாவது மற்றும் ஏழாவது மற்றும் ஒன்பதாம் பார்வை மூலம் பார்க்கும் வீட்டின் மீது அமிர்தத்தை போர்வை மூலம் சுக்கிரனால் ஆளப்படும் ரிஷபராசியிலும் பெயர்ச்சித்து வருகிறார். இப்போது மே பதினைந்து அன்று ரிஷபராசியிலிருந்து வெளியேறி அதிகாலை இரண்டு முப்பது மணிக்கு புதன் ஆட்சி புதன் ஆட்சிக்கு உட்பட்ட மிதுன ராசியில் மாறுகிறார். ஒரு ராசியில் சுமார் பதிமூன்று மாதங்கள் பெயர்ச்சிப்பதால் சனி அடுத்தபடியாக மெதுவாக நகரும் கிரகம் இதுவாகும். குரு கிரகம் கடவுள்களின் குரு என்று அழைக்கப்படுகிறது. இவை இயற்கையாகவே சுப கிரகங்கள். இது தவிர தனுசு மற்றும் மிதுன ராசிகளுக்கு அதிபதியாகவும் குரு கடகத்தில் உச்சநிலையில் உள்ளது மற்றும் மகரத்தில் அதன் தாழ்வான நிலையில் கருதப்படுகிறது. குரு ஒரு நபர் வாழ்க்கையில் குழந்தைகள், மகிழ்ச்சி, வீடு, செல்வம், செழிப்பு, நல்ல திருமண வாழ்க்கை போன்ற அனைத்தையும் அடைய உதவுகிறது மற்றும் சமூகத்தில் மரியாதை அளிக்கிறது. குரு அஸ்தங்க நிலை சுபமாக கருதப்படவில்லை. இந்த நேரத்தில் அனைத்து சுப காரியங்களையும் செய்வது குரு என்பதால் தடை விதிக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அவை அஸ்தங்களின் போது திருமணம் முதலிய சுப காரியங்கள் தடைப்படுகின்றன. மிதுன ராசிக்காரர்களுக்கு குறிப்பாக செல்வாக்கு கிரகமாக மாறி அங்கிருந்து துலாம், தனுசு மற்றும் கும்பராசிகளின் மீது அமிர்தம் போன்ற பார்வையை செலுத்தும். இந்த ராசிகளின் வாழ்க்கையில் சாதகமான தாக்கத்தை ஏற்படுத்தும். மற்ற ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலும் பல்வேறு வகையான சுப பலன்களை காணலாம். குரு பகவான் ஒரு சுப கிரகம். இது ஒரு நபரின் வாழ்க்கையில் மங்களத்தை தருகிறது. இது சமூக நம்பிக்கைகள், மதம் மற்றும் ஆன்மீகத்துடன் நம்மை இணைக்கிறது மற்றும் நமக்குள் மதத்தை அளிக்கிறது. இது சரி மற்றும் தவறு பற்றிய பாடத்தை நமக்கு கற்பிக்கிறது மற்றும் தனது மதிப்புகள் மற்றும் கலாச்சாரத்தின் கலவையை பேணுவதன் மூலம் வாழ்க்கையில் நல்ல நல்லிணக்கத்தை பேண வேண்டும். இதனால் எந்த வகையான பிரச்சனைகளையும் எதிர்கொள்ள தயாராக இருக்க முடியும். Guru Peyarchi ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பற்றிய இந்த சிறப்பு கட்டுரையில் உங்கள் ராசிகளின்படி உங்கள் வாழ்க்கையில் என்ன வகையான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை நீங்கள் அறிவீர்கள். குரு பெயர்ச்சியால் உங்கள் வாழ்க்கையில் குறிப்பிட்ட பகுதிகள் பாதிக்கப்படும். நல்ல மற்றும் கெட்ட நேர விளைவுகளை காணலாம். இதனுடன் குருவின் அனுகூலத்தை பெற இந்த ஆண்டு நீங்கள் என்ன நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். எனவே குரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்கள் ராசிக்கு என்ன பலன்களை ஏற்படுத்தும் என்பதை ஏற்படுத்தும். மேசராசி, ரிஷபராசி, மிதுனராசி, கடகராசி, சிம்மராசி, கன்னிராசி, துலாம் ராசி, விருச்சிக ராசி, தனுசு ராசி, மகர ராசி, கும்பராசி மற்றும் மீனராசி. குபேர யோகம் இந்த பன்னிரண்டு ராசிகளில் எந்த ராசிகள் பெறப்போகிறது என்பதை இந்த பதிவில் காண்போம்.
துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் மூன்றாவது மற்றும் ஆறாவது வீட்டிற்கு அதிபதியாக இருக்கிறார். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் ஒன்பதாவது வீட்டிற்குள் நுழைவார். அதே நேரத்தில் உங்கள் மத நம்பிக்கையை அதிகரிக்கிறது. சமூக காரியங்களில் ஆர்வமுடன் ஈடுபடுவீர்கள். மத பயணங்கள், யாத்திரைகள் மேற்கொள்வீர்கள். போராடி அதிக முயற்சிகளை மேற்கொண்ட பின்னரே நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். அப்போதுதான் உங்கள் பணி முடியும். நீங்கள் எவ்வளவு முயற்சி செய்கிறீர்களோ அவ்வளவு பலன் கிடைக்கும். சகோதர சகோதரிகளின் ஒத்துழைப்பால் உங்கள் பணி வேகமடையும். குரு பகவான் உங்கள் ராசியிலிருந்து முதல் வீடு, மூன்றாம் வீடு மற்றும் ஐந்தாம் வீட்டை பார்ப்பதால் கல்வி மற்றும் உயர்கல்வியில் நல்ல பலன்களை பெறுவீர்கள். குழந்தை பிறக்கும் வாய்ப்புகள் உண்டு. சமய நல்லிணக்கம் அதிகரிக்கும். அக்டோபரில் குரு பத்தாம் வீட்டிற்கு செல்வதால் பணியிடத்தில் சில குழப்பங்கள் இருக்கும். அதீத நம்பிக்கைக்கு இரையாவதை தவிர்க்கவும். வக்கர நிலையில் டிசம்பரில் உங்கள் ஒன்பதாம் வீட்டில் நுழைவார். அதே நேரத்தில் வேலையில் தடைகள் இருக்கலாம் மற்றும் உடல்நல பிரச்சனைகள் உங்கள் தந்தையை தொந்தரவு செய்யலாம். குரு பகவான் இந்த பெயர்ச்சியில் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்திற்கு வருவார். அவரது விசேஷ பார்வைகளான ஐந்து, ஏழு, ஒன்பதாம் பார்வைகள் முறையே உங்கள் ஜென்ம ராசியிலும் மூன்று, ஐந்து இடங்களிலும் பதிகின்றன. இது விசேஷமான அமைப்பு. எனவே சகல விதத்திலும் ஏற்றங்கள் ஏற்படும். அதே சமயம் பொறுமை இருந்தால் பொறுமை இருந்தால்தான் பெருமைகள் நிலைக்கும். அலுவலகத்தில் அனுகூலமான சூழல் நிலவும். உடனிருப்போர் ஆதரவு ஊக்கம் தரும். மேல் அதிகாரிகள் மேல் அதிகாரிகளிடம் பேசும்போது பணிவே நல்லது. இடமாற்றம், பதவி மாற்றம் வந்தால் தவிர்க்காமல் ஏற்பது நல்லது. பணத்தை கையாளும் போது பொறுப்பில் கவன சிதறல் கூடாது. வீட்டில் விசேஷங்கள் வர தொடங்கும். விலகி இருந்த நட்பும் உறவும் வீடு தேடி வரும். யாரிடமும் கடுஞ்சொல் பேச வேண்டாம். குழந்தைகளால் பெருமை சேரும். வாழ்க்கை துணையுடன் அந்யோன்யம் உருவாகும். செய்யும் தொழிலில் ஆதாயம் அதிகரிக்கும். புதிய முதலீடுகளில் அவசரம் வேண்டாம். அரசியல் சார்ந்தவர்களுக்கு அனுகூல காற்று வீசும். சிலருக்கு பதவி பாராட்டுகள் கிட்ட வாய்ப்புகள் உண்டு. அரசு துறையில் இருப்போர் எதையும் திட்டமிட்டு நேரம் தவறாமல் செய்வதால் உங்களுக்கு உத்தரவாதம் உண்டு. சினிமா, நாடகம், கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு முயற்சிகள் பலன் தரும். மாணவர்கள் பெற்றோர், ஆசிரியர் அறிவுரைகளை அவசியம் கேளுங்கள். இரவில் அதிக நேரம் விழித்திருப்பதை தவிருங்கள். உடல் நலத்தில் அல்சர், அலர்ஜி, ஒற்றை தலைவலி, உணவு எதுகழிப்பு உபாதைகள் வரலாம். இயன்றவரை இரவு நேர பயணம் பயணத்தை தவிருங்கள். குடும்ப வாழ்க்கை மற்றும் உறவுகள். உறவுகளில் ஒன்பதாவது வீட்டில் குருவின் பெயர்ச்சி நல்லிணக்கத்தையும் நேர்மறையையும் தருகிறது. துலாம் ராசிக்காரர்கள் திறந்த தொடர்பு மற்றும் புரிதலால் பயனடைவார்கள். குறிப்பாக குடும்பம் மற்றும் காதல் உறவுகளில் இந்த காலகட்டத்தில் பகிரப்பட்ட நம்பிக்கைகள் மற்றும் பரஸ்பர மரியாதை அறிவுறுத்தப்படுகிறது. துலாம் ராசிக்காரர்கள் அன்புக்குரியவர்களுடன் பிணைப்பை வலுப்படுத்த ஊக்குவிக்கிறது. துலாம் ராசிக்காரர்கள் தங்கள் விருப்பங்களை தொடரும் போது குடும்ப உறுப்பினர்கள் ஒரு ஆதரவான பாத்திரத்தை வகிக்கலாம், வழிகாட்டுதலையும் ஊக்கத்தையும் வழங்கலாம். உறுதியான உறவுகளில் இருப்பவர்கள் இந்த காலம் எதிர்கால இலக்குகளை பற்றி விவாதிக்கவும் பகிரப்பட்ட மதிப்புகள் இணைவதற்கும் ஒரு வாய்ப்பை வழங்குகிறது. ஒன்றையர் தங்கள் அறிவுசார் ஆர்வத்தையும் ஆன்மீக ஆர்வங்களையும் பகிர்ந்து கொள்ளும் கூட்டாளர்களை ஈர்க்கக்கூடும். இது பரஸ்பர மரியாதை மற்றும் பொதுவான அபிலாஷங்களை அடிப்படையாக கொண்ட அர்த்தமுள்ள தொடர்புகளுக்கு வழிவகுக்கும். சமூக ரீதியாக துலாம் ராசி நண்பர்கள் துலாம் ராசி நபர்கள் கண்ணோட்டங்களை ஆராயவும் தங்கள் உலக கண்ணோட்டத்தை விரிவுபடுத்தவும் ஊக்குவிப்பவர்களுடன் புதிய நட்பை காணலாம். தொழில் வாய்ப்புகள் மற்றும் வளர்ச்சி. துலாம் ராசி தொழில் முனைவோருக்கு ஒன்பதாம் வீட்டில் குருவின் செல்வாக்கு சிறந்த வளர்ச்சிக்கான வாய்ப்பை வழங்குகிறது. குறிப்பாக கல்வி, பயணம், வெளியீடு அல்லது ஆலோசனை சம்பந்தப்பட்ட முயற்சிகளில் இந்த காலம் சமூக இந்த காலம் வணிக வலையமைப்புகளை விரிவுபடுத்துவதற்கும் புதிய சந்தைகளை ஆராய்வதற்கும் சாதகமானது. குறிப்பாக வெளிநாட்டு அல்லது பல்வேறு கலாச்சார சூழல்களில் குருவின் ஆற்றல் நெறிமுறை மற்றும் நோக்கத்துடன் இயக்கும் முயற்சிகளை ஆதரிப்பதால் தொழில் முனைவோர் ஒத்த மதிப்புகள் மற்றும் இலக்குகளை பகிர்ந்து கொள்ளும் கூட்டாண்மைகள் அல்லது ஒத்துழைப்புகளில் வெற்றியை காண்பார்கள். தொழில் மற்றும் தொழில் வாழ்க்கை. ஒன்பதாம் வீட்டில் குரு சஞ்சரிப்பது துலாம் ராசிக்காரர்களுக்கு நம்பிக்கையும் புதிய தொழில் வாய்ப்புகளையும் கொண்டு வரும். இந்த பெயர்ச்சி குறிப்பாக கல்வி, சட்டம், வெளியீடு மற்றும் பயணம் தொடர்பான துறைகளில் இருப்பவர்களுக்கு தொழில்முறை தொழில்முறை வளர்ச்சிக்கு சாதகமாக இருக்கும். துலாம் ராசிக்காரர்கள் புதிய தொழில் பாதைகள் புதிய தொழில் பாதைகளை ஆராயவும் தங்கள் திறன்களை விரிவுபடுத்தவும் தங்கள் மதிப்புகளுடன் ஒத்துப்போகும் பாத்திரங்களை ஏற்கவும் உந்துதல் பெறுவார்கள். தலைமைத்துவ குணங்களும் முடிவெடுக்கும் திறன்களும் மேம்படுத்தப்படும். இது பதவி உயர்வுகளை தொடர அல்லது தொலைநோக்கு மற்றும் வழிகாட்டுதல் தேவைப்படும் பொறுப்புகளை ஏற்க ஒரு சாதகமான நேரமாக இருக்கிறது. தொழில் வல்லுநர்கள், வழிகாட்டிகள் அல்லது ஒத்த எண்ணம் கொண்ட நபர்களுடன் தொடர்பு கொள்வது தொழில் முன்னேற்றத்திற்கான கதவுகளை திறக்கும். குருவின் செல்வாக்கு துலாம் ராசிக்காரர்களை மற்றவர்களின் அனுபவங்களிலிருந்து கற்றுக்கொள்ளவும் சமூக மூத்த சக ஊழியர்கள் அல்லது தொழில் நிபுணர்களிடமிருந்து வழிகாட்டுதலை பெறவும் ஊக்குவிக்கிறது. தொழில் மாற்றங்களை கருத்தில் கொண்டவர்களுக்கு அறிவுசார் மற்றும் ஆன்மீக திருப்தியை வழங்கும் துறைகளை தொடர இந்த காலம் ஏற்றது. வளர்ச்சி மற்றும் தொழில்முறை திருப்திக்கு பலனளிக்கும் வாய்ப்புகளை ஆராய்வது நீண்டகால வெகுமதிகளை தரும். நிதி மற்றும் செல்வம். துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒன்பதாவது வீட்டில் குரு பெயர்ச்சி நிதி விஷயங்களில் நிதி விஷயங்களில் நேர்மறையான பார்வையை கொண்டு வருகிறது. இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்கள் நீண்டகால செல்வத்தை உருவாக்குவதில் கவனம் செலுத்த ஊக்குவிக்கப்படுகிறார்கள். ஒருவேளை முதலீடு, சேமிப்பு திட்டங்கள் அல்லது எதிர்கால அபிலாஷைகளுடன் இணைந்த நிதி உத்திகள் மூலம், குறிப்பாக குருவின் செல்வாக்கு ஒழுக்கமான திட்டமிடல் மற்றும் புத்திசாலித்தனமான நிதி தேர்வுகளை ஆதரிப்பதால் நிதி ஸ்திரத்தன்மை அடையக்கூடியது. கல்வி மற்றும் கற்றல். உயர்கல்வி, அறிவுசார் நோக்கங்கள் அல்லது திறன் மேம்பாட்டில் ஆர்வமுள்ள துலாம் ராசிக்காரர்கள் துலாம் ராசிக்காரர்கள் ஒன்பதாவது வீட்டில் குரு மிகவும் சாதகமாக இருக்கிறார். இந்த பெயர்ச்சி போட்டித் தேர்வுகள், சான்றிதழ்கள் அல்லது சிறப்பு படிப்புகளில் வெற்றியை அதிகரிக்கிறது. இது மாணவர்கள் அல்லது தொழில் வல்லுநர்கள் தங்கள் அறிவு தளங்களை விரிவுபடுத்துவதற்கு ஏற்ற காலமாக அமைகிறது. அல்லது மேலதிக படிப்புகளை தொடரவும் துலாம் ராசிக்காரர்களுக்கு குருவின் செல்வாக்கால் பயனடைவார்கள். கவனம், புரிதல் மற்றும் கற்றல் மீதான ஆர்வத்தை மேம்படுத்துகிறது. தொழில் வல்லுநர்களுக்கு நீண்டகால தொழில் இலக்குகளுடன் ஒத்துப்போகும் படிப்பு மற்றும் பயிற்சி திட்டங்களில் சேர இது ஒரு சிறந்த நேரம். ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்வு. ஒன்பதாவது வீட்டில் குருவின் செல்வாக்கு துலாம் ராசிக்காரர்களை முழுமையான ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்வு நடைமுறைகளில் கவனம் செலுத்த ஊக்குவிக்கிறது. இந்த காலம் மற்றும் மனம் மற்றும் உணர்ச்சி நல்வாழ்வை அதிகரிக்கிறது. குறிப்பாக துலாம் நபர்கள் ஆன்மீக நடைமுறைகளை ஆராய்வதால் அல்லது அவர்களின் மதிப்புகளுடன் ஒத்துப்போகும் பழக்கங்களை ஏற்றுக்கொள்வதால் யோகா, தியாகம் யோகா தியானம் அல்லது மனநிறைவு போன்ற செயல்களில் ஈடுபடுவது ஒட்டுமொத்த நிதி சமநிலையை மேம்படுத்தி உங்கள் அமைதி உணர்வை கொண்டு வரும். ஒன்பதாவது வீட்டில் பயணம் மற்றும் ஆய்வுகளுடன் தொடர்பு கொள்வது துலாம் ராசிக்காரர்களை மன புத்துணர்ச்சியை ஊக்குவிக்கும் பயணங்களில் ஈடுபட வழிவகுக்கும். பரிகாரங்கள். ஒன்பதாவது வீட்டில் குருவின் நேர்மறையான விளைவுகளை அதிகரிக்க துலாம் ராசி நபர்கள் பின்வரும் பரிகாரங்களை கருத்தில் கொள்ளுங்கள். தினமும் காலையில் நன்றியுணர்வு நாட்குறிப்பை எழுதி நீங்கள் நன்றி செலுத்தும் விஷயங்களை பட்டியலிடுங்கள். இந்த பழக்கம் குருவின் ஆசீர்வாதங்களை ஈர்க்கிறது மற்றும் நேர்மறையான மனநிலையை மேம்படுத்துகிறது. ஞானம், தெளிவு மற்றும் உள் அமைதியை அழைக்க சரஸ்வதி ஹோமம் செய்யுங்கள். வியாழக்கிழமைகளில் அதை செய்வது குருவின் சக்தியுடன் ஒன்றாக ஒத்துப்போகிறது. அறிவுசார் மற்றும் ஆன்மீக வளர்ச்சியை அதிகரிக்கிறது. வியாழக்கிழமைகளில் குருவின் சக்தியுடன் இணைய ஓம் குருவே நமக என்ற மந்திரத்தை தியானம் தினமும் சொல்லுங்கள். இந்த பயிற்சி மன தெளிவு, ஞானம் மற்றும் அமைதியை மேம்படுத்தும். இந்த பரிகாரங்கள் துலாம் ராசிக்காரர்கள் குருவின் செல்வாக்குடன் இணக்கமாக இருக்க உதவும். கல்வி, தொழில், உறவுகள் மற்றும் ஆன்மீகத்தில் வளர்ச்சியை வளர்க்கும். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.